1990 காலகட்டங்களில் இளம் பெண்களோட கனவு நாயகன் லிஸ்ட்ல தவிர்க்க முடியாத ஒரு முன்னணி ஹீரோவா இருந்தவர் தான் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள். விஜய் அஜித் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடியே பல படங்களில் நடிச்சு ஃபேமஸ் ஆனவர் தான் பிரசாந்த். தொடர்ந்து விஜய் அஜித் மாதிரி நல்ல படங்களையும் கதைகளையும் தேர்ந்தெடுத்து மட்டும் அவர் நடிச்சிட்டு இருந்திருந்தாருன்னா இந்நேரம் லீடிங் ஆக்ட்ரஸ் வரிசையில் இருந்திருப்பாருங்க. தளபதியோட படங்களுக்கு போட்டியா பிரசாந்த் படங்கள் ரிலீஸ் ஆகி ஹிட்டான காலங்கள் கூட உண்டுங்க. ஆனால் இன்னைக்கு தளபதியோட கோட் படத்தில் அவருக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காருங்க. ஓரளவு அவருக்கு நல்ல ரோலை வெங்கட் பிரபு கொடுத்திருந்தாலுமே கூட ஸ்டில் பிரசாந்த் ஃபேன்ஸுக்கு ச்சே எப்படி இருக்க வேண்டிய ஒரு ஹீரோ இந்த மாதிரி ஒரு நிலையில தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு அவருக்கு மனசுக்கு கஷ்டமாக கூட இருந்திருக்கலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பிரசாந்தோட கெரியர் பற்றின ஒரு ரெம்பரன்ஸ் அல்லது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வீடியோவாக தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரசாந்த் தன்னோட 17 வயசுல சினிமா பயணத்தை தொடங்கிட்டாருங்க. இவருக்கு சாக்லேட் பாய்னு செல்ல பேர் கூட உண்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை அப்படின்னு மென்மையான காதல் படங்கள்ல ஹிட்டு கொடுத்துட்டு வந்தார் விஜய் அவர்கள். ரெண்டு பேரோட படங்களும் ஒரே சமயத்தில் ரிலீஸ் ஆகி ரெண்டு பேரோட ரசிகர்கள் போட்டி போட்ட விஷயம் கூட அந்த காலத்தில் நடந்திருக்குங்க. எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதில் தன்னை பொருத்திட்டு சூப்பராக நடிச்சிருவார் பிரசாந்த் அவர்கள். கெரியர் ஸ்டார்ட் ஆன டைம்லேயே ஒரே வருஷத்தில் 6 படங்கள் நடிச்ச பெருமை கூட இவருக்கு உண்டுங்க. அவரோட மேனரிசம் அவருக்கு பல ரொமான்டிக் படங்கள் வாய்ப்பை கொடுத்துச்சுங்க. படத்துக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அதை உடனே கற்றுக்கிற பழக்கம் பிரசாந்த் கிட்ட அப்பவே இருந்துச்சுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பியானோ வாசிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் அப்பவே கற்று வச்சிருந்தாருங்க. நாயகன், தளபதி அப்படின்னு ரெண்டு பெரிய வெற்றி படங்களை கொடுத்த டைரக்ஷனில் பேர் வாங்கின மணிரத்னத்தோட படத்தில் தன்னோட கெரியர் ஆரம்பித்த 2 வருஷத்தில் நடிக்கிற வாய்ப்பும் கூட கிடைச்சதுங்க. தொடர்ந்து காதல் படங்கள் பண்ணிட்டு வந்தவருக்கு ஜீன்ஸு, கண்ணெதிரே தோன்றினால், ஜோடின்னு வரிசையாக ஹிட் படங்களை கொடுத்தாருங்க. சாக்லேட் பாய் அப்படிங்கிற அந்தஸ்தோட அன்றைய கல்லூரி பெண்கள் கிட்ட கிரஷ் லிஸ்ட்ல தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா அந்த இடத்த இறுக்கமா பிடிச்சிக்கிட்டாருங்க. இந்த நிலையில தான் காலத்திற்கேற்ப ட்ரெண்டான விஷயங்களுக்கு மாறிடணும் அப்படின்னு நினைச்ச பிரசாந்த் தமிழ் சினிமாக்கு புதுசா பரிச்சயமே இல்லாத ஒரு ஜோனர் படத்துல நடிச்சு ஆச்சரியப்படுத்தினாருங்க. 2004 காலகட்டத்தில எல்லாம் ஹாரர் படங்கள்ல டாப் ஹீரோஸ் நடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே ரேரான விஷயமா தாங்க பார்க்கப்பட்டுச்சு. ஆனா பிரசாந்த் ஷாக் அப்படிங்கிற சூப்பர் நேச்சுரல் ஹாரர் படத்துல நடிச்சு எல்லாருக்குமே ஷாக் கொடுத்தாருன்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படங்களோட எண்ணிக்கையை குறைச்ச பிரசாந்த் 2006க்கு அப்புறம் ஒரு சின்ன பிரேக்கை எடுத்துக்கிட்டாருங்க. திரும்ப 2011 ரீஎன்ட்ரி கொடுத்தவர் கலைஞரோட பொன்னூர் சங்கர் அப்படிங்கிற படத்துல நடிச்சாருங்க. அதுக்கப்புறம் இவரோட அப்பா தியாகராஜன் நடிச்ச மலையூர் மம்பட்டியான் படத்தோட ரீமேக்ல நடிச்சாருங்க. ஆனா எதுவுமே இவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காத நிலையில மறுபடியும் ஒரு இடைவேளை எடுத்துக்கிட்டாருங்க. அந்த டைம்ல RK Selvamani இயக்கத்துல புலன் விசாரணை 2 படத்தோட ஷூட்டிங் 2008 ஆரம்பிச்சாலுமே கூட ஒரு சில காரணத்தால 2015 தாங்க அந்த படமே ரிலீஸ் ஆச்சு. ஆனா அப்பவே ஃபீல்ட் அவுட் அப்படிங்கிற கோஷம் இவரை சுத்தி எழ ஆரம்பிச்சதுங்க. அதுக்கப்புறம் ஃபீல்ட் அவுட்டே காணாம போயிட்டாருன்னே சொல்லலாங்க. திரும்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட அப்பாவோட டைரக்ட் பண்ணியிருக்கிற ஹிந்தியில ரீமேக்கான அந்தாதூன் படத்தோட தமிழ் ரீமேக்கான அந்தகன் படம் ரிலீஸ் ஆகி கம்பேக் கொடுத்து நல்ல வரவேற்பை பெற்றிருக்குதுங்க. இப்போ தளபதி விஜயோட கோட் படமும் ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருக்குங்க. ஸோ பிரசாந்தோட இந்த கம்பேக் படங்களான அந்தகன் படமும் கோட் படமும் அவரோட ஃபியூச்சருக்கு எந்த அளவுக்கு உதவும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், அவரோட கெரியரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இதை பிரசாந்தோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.